நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம் தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம் நம சிவாய கிளிட்ஸ் நேர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி என்பது நேர்களுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள் அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும் சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும் அதனால இந்த சேனலை இப்ப பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பக்திகளீட் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மகர ராசி என்பர்களுக்கு புத்தாண்டாகப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய நன்மைகளை கொடுக்க காத்துட்டு இருக்குது அந்த நன்மைகளோடு சில ஏமாற்றங்களும் இருக்கு மேடம் எனக்கு ஏழரை சனி முடியுது நல்ல ஒரு பாசிட்டிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது ஏன்னா பலன்களை உள்ளபடி சொல்றதுதான் ஜோதிடம் நம்ம உங்களுடைய நன்மைக்காக உங்களுடைய மன மகிழ்ச்சிக்காக சொல்லக்கூடியது ஜோதிட பலன்கள் கிடையவே கிடையாது அதனால மகர ராசி என்பர்கள் நீங்க முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் ஏழறி சனி உங்களை விட்டு தொலை தூரம் போனாலும் நெருங்கி வரக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனைகள் அவர் இரண்டாம் இடத்துல வர போறார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதனால ரொம்ப அந்த காசு சம்பந்தமான விஷயங்கள் பணம் சம்பந்தமான விஷயங்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அதே சமயத்துல பேசும்போது வெளியிடத்துல பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பேசக்கூடிய ஒரு வருடமாகதான் இருக்க போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனியினுடைய ஏழரை சனியினுடைய முழுமையான தொந்தரவுகள் உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு வருடம் உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல பிரவேசிக்க போறார் மூன்றாம் இடம்ன்றது அந்த உபஜயஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அங்க இருக்கக்கூடிய அந்த வீரியமும் தைரியமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா அந்த இடத்துல அந்த சனி பகவான் போயாச்சுனாலே ஒரு அசட்டு தைரியம் சனின்றது பாவ கிரகம் அதுவும் போக ஜோதிட ரீதியாக நீதிமான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் முக்கியமான கிரகம் அவர் தான் உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு அசட்டு தைரியத்துல சில விஷயங்கள் எல்லாம் முயற்சி செய்வதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது நிறைய பேர் நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ளுங்க ஏன்னா மூ ராசி அதிபதி அந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பிரயாணங்கள் செய்வதன் மூலமாக சில விஷயங்களை சில தடங்கல்களை சில த தடைகளை நீங்க உண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும் அந்த பிரயாணங்கள் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த வருடத்துல இருக்கும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தையே நாங்க ஷிஃப்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம் ஃபாரின்ல இருக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தை நாங்க மாத்தலாம்னு இருக்கிறோம் அங்க வந்து எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா தாராளமாக அதெல்லாம் பண்ணிக்கலாம் அதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் என்னைக்கு நீங்க குடும்பத்தை அங்க கொண்டு போறீங்களோ நீங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு மாற்றம் செய்கிறீர்களோ அன்றிலிருந்தே உங்களுக்கு நல்ல வளர்ச்சின்றது கரெக்டா இருக்கும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனைகள் இருந்து விடுவை தரும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடன்லாம் அதிகமாக வச்சுருக்குறீங்க ஒரு ஹோம் லோனு பர்சனல் லோனு கிரெடிட் கார்டு இஎம்ஐ லொட்டு லொஸ்குன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன கடன்கள் மாதம் அது பார்த்தீங்கன்னாலே ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துடும் அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட முடியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு டென்ஷன் உங்களுக்கு மாதம் ஆனால் பிறந்துரும் ஏன்னா அந்த வேலையில் சில பிரச்சனைகளும் இருக்கும் இது நாள் வரைக்கும் இருந்தது ஆனால் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு நேரம் வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிடும் ஆனாலும் அந்த பயம் மட்டும் இன்னும் போகாது அதுதான் அங்க இருக்கக்கூடிய உத்திராளம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன பலவீனமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடுத்து திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆஹ் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் ரொம்ப என்ன சொல்றது ஒரு ராஜ மரியாதையோட தான் நடத்தணும்னு நினைக்கிறாங்க அதாவது தன்னுடைய கணவன் மனைவியாகட்டும் குழந்தைகளாகட்டும் தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப எப்போதும் பாத்தீங்கன்னா ரொம்ப சொகுசாக வச்சு பழகிட்டீங்க திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு அவமானத்தை கொடுத்துருக்கும் இந்த மாதிரியான வேலை செய்யாட்டி என்ன நீங்க அந்த மாதிரியாக வீட்டுல இருக்கக்கூடியவர்களையும் உங்களை அவமானப்படுத்தி பேசிருப்பாங்க அது எல்லாத்தையும் தாண்டி வந்தாச்சு இன்னுமே என்ன இருக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது எதுலேயுமே ரொம்ப அவசரப்பட்டு முடிவும் எடுக்க மாட்டீங்க அதே சமயத்துல அந்த எடுக்க வேண்டிய முடிவுகளை கரெக்டாக அந்த டயத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் முக்கியமான அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல ஏழரை சனியின் பொழுது ரெண்டு பக்கமும் மடிவாங்கனாங்க கும்பராசியில இருக்கும்போதும் அடி வாங்கியிருக்கிறீங்க மே மகரத்துல இருக்கும் போதும் அடி வாங்கியிருக்கிறீங்க அந்த அளவு இருக்கு ஒரு வாழ்க்கையில வாழ்க்கைனா யாரு அதுல இருக்கக்கூடியவர்கள் யாரு அதுல யாரு எதிரி யாரு நண்பர்கள் யாராருங்க நம்ம நம்பலாம் இப்படின்லாம் நிறைய ஒரு ஆஹ் பிரித்த எடுக்கக்கூடிய இருக்கு வாழ்க்கையை நீங்க முழுவதுமாக கத்துக்கிட்டீங்க அந்த பாடத்திலிருந்து தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க பயணிக்க போறீங்க எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப உஷார் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த கவனம் தான் ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசியில இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல அக்கறை காட்டணும் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு அப்படின்னா ரொம்ப வாக்குவாதம் வேண்டாம் அது விடுறபடி போறபடி விட்டுட்டீங்கன்னா அதுவே சாந்தமாயி நம்ம வாழ்க்கையில சேரதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அது இல்லாம கொஞ்சம் ஈகோ ப்ராப்ளம்ஸ் அதிகமாக கூடிய ஒரு நேரம் நான் தான் பெரியவ நான் தான் பெரியவை அப்படின்ற மாதிரியான ஒரு ஈகோ எடுத்த முடிவுனால இருந்தது வாழ்க்கை சரிஞ்சு போச்சு இப்படின்னு பேச்சு விட்டுட்டீங்கன்னாலே இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொஞ்சம் தேவையில்லாத ஒரு முரண்பாடான விஷயங்கள் குடும்பம் சம்பந்தமாக நடக்கும் யார்கிட்டயும் கடன் கொடுத்துடாதீங்க கடன் கொடுத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திரும்ப வாங்கவே முடியாது அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல விளையாடுறது அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங் விளையாடுறது இதெல்லாம் வச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நீங்க தவிர்க்க முடியவே முடியாது இப்பதான் ஏழரை இருந்து ஒரு பக்கம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர் பதிவுல போடுவாங்க மகர ராசி என்பவர்களுக்கு யோகமான காலம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய காலம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம் அந்த தனஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது உங்களுடைய சேமிப்பை அழிக்காம விடாது ஏதாவது ஒரு விஷயத்துல ஆடம்பர செலவுல அந்த சேமிப்பை கரைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் அதனால இந்த மாதிரியான அத்தியாவசியம் இல்லாத ஒரு செலவுகள்ல நாட்டம் இல்லாம ஷேர் மார்க்கெட்டு ஆன்லைன் கேமிங் லாட்ரி இந்த மாதிரியான விஷயத்துல நாட்டம் செலுத்தாமல் நீங்க தேவையானதை வாங்கினீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக பெரிய ஒரு குடும்பம் சம்பந்தமாக பணம் சம்பந்தமான சில வளர்ச்சிகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்க்க முடியும் மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வ இந்த காலகட்டம் முழுமையான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வருடம் ஏன்னா மாணவ செல்வங்கள்ன்ற போது இப்பல்லாம் நிறைய பேர் ஏஐ அந்த மாதிரியான கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கு இந்த காலத்து மாணவர்களுக்கு அதனால அதற்கு இந்த ராகு கேது சனி பகவான் இது எல்லாமே சப்போர்ட் பண்றதுனால மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அரிய அரிய வாய்ப்புகள் வாய்ப்புகள்லாம் ஒரு ஆஃபர் லெட்டரே வருது அப்படின்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதுல வந்து சேலரி இருக்கும் அந்த அத நினைச்சே நீங்க பிரமிச்சு போய் நிற்பீங்க நமக்கா இவ்வளவு சேலரி கொடுக்கறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இருக்க போகுது இந்த மாணவர்கள் வெளிநாடு முயற்சிகள் எல்லாம் எடுங்க மகர ராசி என்பர்கள் மாணவ செல்வங்கள் நீங்க வெளிநாட்டு முயற்சிகளை எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும் வாய்ப்புகள் மேடம் வெளிநாட்டுக்கு போறதுக்கே எங்களால முடிய மாட்டேங்குறதுனால நானும் எத்தனையோ வாட்டி ட்ரை பண்ணிட்டேன் ஆனாலும் எங்களுக்கு அதுல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் விசா அந்த மாதிரி எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க மகர ராசிங்க உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்காம வேற யாருக்குமே கிடைக்காது அதனால துணிச்சலோட நீங்க அதை பயன்படுத்துங்க வாய்ப்புகளை தேடி போங்க கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வெளிநாட்டின் மூலமாக கிடைக்க போகுது வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிறாங்க இல்ல அங்க வேலை போனும்பு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாய்ப்புகள் வேலைக்கு அங்க உங்களுக்கு அதிகப்படியான வருமானத்தோடு மாற்று வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம் ஏற்கனவே வேலையை விட்டுருக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு மேல நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பர்கள் தொழில் சம்பந்தமாக நிறைய வளர்ச்சிகள் தொழில் ரீதியாக சில கடன்கள்லாம் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனால சில ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு சில விஷயங்களை செய்தீங்கன்னா ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு இருக்கிறதுனால தான் எல்லாருக்குமே திரும்ப திரும்ப சொல்றேன் அந்த பணம் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் மகர ராசி என்பர்கள் இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்